நம் தாய் திருநாட்டின் எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு சுதந்திர தினம் தினம் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய சுதந்திர தின வாழ்த்துக்கள். இந்த சுதந்திரத்தை அடைகிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்கிறது வந்து எல்லாருமே எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு நிகழ்ச்சிகள்லையும் நிறைய செஞ்சு காமிச்சீங்க. இதுல குறிப்பா வேலு நாச்சியார், மருதுபாண்டியர், இன்னும் நிறைய எத்தனையோ சொல்லிட்டு இருக்கலாம். பூலித்தேவன், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், மகாத்மா காந்தி, பகவத்சிங். பகவத்சிங்கை பத்தி ரொம்ப அருமையா பண்ணி கொடுத்தாங்க, பண்ணி காமிச்சீங்க குழந்தைங்க எல்லாருக்குமே பகவத்சிங்கை பத்தி தெரிகிற அளவுக்கு. நாம் ஏன் சுதந்திரம் அடைஞ்சோம், இது என்ன யூஸ்? இதுக்கு ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் நடந்துச்சு. நம் பாரத நாட்டோட முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு பார்லிமெண்ட்டுக்கு வந்துட்டு இருக்காரு. பார்லிமெண்ட்டுக்கு வந்துட்டு இருக்கும்போது ஒரு ஜீப்ல, நான் கதை சொல்லக்கூடாதுன்னு ஏற்கனவே நேற்று ஒரு டீச்சர் சொன்னாங்க, இருந்தாலும் ஒரு சின்ன கதை சொன்னாதான் பசங்க தூங்காம இருப்பாங்க, அதுக்காக சொல்றேன். ஓபன் ஜீப்ல நேருஜா வந்துட்டு இருக்காங்க. வரும்போது திடீர்னு குறுக்க வந்து ஒரு சாதாரண ஒரு ஏழை வந்து நின்னுட்டு, என்ன எதுக்காக அந்த சுதந்திரம் வாங்குனீங்க, என்ன யூஸ் அப்படின்னு கேட்டாராம். கேட்ட போது டக்குன்னு எல்லாரும் தேக்குவாங்கல்ல, தேக்குவாங்க, முன்னாடி போற அந்த போஸ்ட் எல்லாமே ஒதுக்கி விடுவாங்க அவரோட காவலர்கள் எல்லாம். இல்ல இல்ல விடுப்பா, காரை விட்டு இறங்கி வந்து நேரு இறங்கி வந்து, உண்மையா நடந்த சம்பவம், இறங்கி வந்து அவர் தோல்ல கை போட்டுட்டு தோல்ல கை போட்டுட்டு என்னப்பா உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்கிறாரு. இந்த சுதந்திரம் அடைஞ்சாலும் எனக்கு என்ன யூஸ் அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு நேரு சொன்னாராம், இப்ப பாத்தியா ஒரு நாட்டோட பிரதமர், இந்த பெருநாட்டோட பிரதமரை பக்கத்துல வந்து கேள்வி கேட்கிற அளவுக்கு உனக்கு தைரியத்தை கொடுத்ததுதான் அந்த சுதந்திரம் அப்படின்னு சொன்னார்.
இந்த ஓசூர் மாநகரிலே மிக சிறப்பானதொரு பள்ளியை அமைத்து மிக சிறப்பாக நடத்தி வரும் அகஸ்தியா வித்யா மந்திரினுடைய சேர்மேன் மற்றும் கரஸ்பாண்டன்ட், மேலும் என்னுடைய நண்பர் மிஸ்டர் எம் நடராஜன் அவர்களுக்கும் அன்புக்குரிய மாணவ செல்வங்களுக்கும் என்னுடைய கலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இந்தியா முழுவதும் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழாவை கொண்டாடி வருகிறோம். இந்த நல்ல நேரத்தில் உங்கள் அனைவருக்கும் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழாவின் நல்வாழ்த்துக்களை உரிதாக்கிக் கொள்கிறேன். இதுவரைக்கும் பள்ளிகளை கண்காணிப்பதற்கு ஒரே ஒரு மாவட்ட கல்வி அலுவலர் தான் இருந்தார். கடந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலிருந்து அரசு பள்ளிகளுக்கு தனியாக மாவட்ட கல்வி அலுவலரும், தொடக்க கல்வி பள்ளிகளுக்கு தனியான ஒரு மாவட்ட கல்வி அலுவலரும், முன்பெல்லாம் மூன்று மாவட்டங்களுக்கு ஒரு தனியார் பள்ளிகளுக்கென ஒரு ஐஎம்எஸ் இருந்தார், இன்ஸ்பெக்டர் ஆஃப் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ஸ்னு. மூணு மூன்று மாவட்டங்களை கண்காணிக்க முடியாத நிலையில் மாவட்டத்திற்கு ஒரு தனியார் பள்ளிகளுக்காகவே தனியாக ஒரு மாவட்ட கல்வி அலுவலரை நியமித்து பள்ளிகளுடைய பாதுகாப்பு, கல்வி தரம், அனைத்து வசதிகளும் இருக்கின்றவா என்று கண்காணிப்பதற்காகவே ஒரு தனியான தனியார் பள்ளிகளுக்கான மாவட்ட கல்வி அலுவலரை நியமித்துள்ளார். அடுத்தது சார் சொன்ன மாதிரி அண்டர் ஏஜ் டிரைவிங்கை நம்ம என்கரேஜ் பண்ணக்கூடாது. ஸ்கூல்ஸ்க்கெல்லாம் சொல்லியிருக்கோம், பேரண்ட்ஸ் கிட்ட நீங்கள் அண்டர் ஏஜ் டிரைவிங் கூடாது அப்படின்னு ஒரு டிக்ளரேஷன் வாங்குங்கன்னு சொல்லியிருக்கோம். நீங்கள்லாம் எழுதி கொடுக்கணும். அவங்க தப்பு செஞ்சாலும் வண்டி மாணவங்கிட்ட குழந்தைகிட்ட இருந்தால் தண்டனை வந்து பெற்றோர்களுக்கு தான். இது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா உயிர் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நூறு வயசு வாழ வேண்டிய குழந்தைகள் இந்த மாதிரி ஒரு நேர்வு நேரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. நெக்ஸ்ட்டு ஸ்டூடெண்ட்ஸ்கினுடைய ஒரு அறிவுரை என்னவென்றால், நல்லா படிங்க. இந்த மாதிரி வாய்ப்பு வசதி எங்களுக்கு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இல்லை. நாங்கள் அப்போவே கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து, நான் இங்கிருந்து ஒரு எட்டு பத்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஒரு வில்லேஜில் தான் படித்தது. ஏற்கனவே சொல்லிட்டாங்க பிரின்ஸிபல் மேடம். ஸோ எனக்கு ஒரு மாவட்ட கல்வி அலுவலர் அளவுக்கு உயர்றதுக்கு எனக்கு முக்கிய காரணம், முக்கிய ஆயுதம் இந்த படிப்பு தான். ஸோ அதனால் நீங்கள் உங்களுக்கு இன்னும் நிறைய வாய்ப்பு இருக்குது. நிறைய இந்த மாதிரி பள்ளி வசதிகளெல்லாம் அப்போ எங்களுக்கு இல்லை. நிறைய இதில் டென் பர்சன்ட் கூட எங்களுக்கு இல்லைன்னு சொல்லலாம். ஸோ உங்களுக்கு ஒரு அந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்ல வசதி இருக்கும்போது நல்லா படிக்கணும். படிப்பு ஒன்று தான் உங்களோட குறிக்கோள். ஒரு வெறித்தனமாக படிக்கணும். வேறு எல்லாமே ஒதுக்கி இந்த வயசில் டிகிரி முடிக்கிற வரைக்கும் வேறு டைவர்ஷன்ஸ் எதுவுமே இல்லாமல் நல்ல சத்தான உணவை சாப்பிட்டு நீங்கள் படிக்கணும்.